ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான பயனுள்ள குறிப்புகள் 9 பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 1, குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸில் பெண்ணை வச்சு கிறுக்கிருக்காங்க அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கு டெட்டால் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அந்த கரப்பட்ட இடத்துல இந்த டெட்டாலை ஊற்றி விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதை தேய்ச்சதுக்கப்புறமா நார்மலாக நம்ம எப்படி துணி வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கரை இருந்த இடம் தெரியாது. டிப் நம்பர் 2, நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணி எடுத்துக்கங்க. அந்த தண்ணியில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோப்புத்தூள், இது கூட கொஞ்சம் வினிகரும் ஊற்றிட்டு இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணியில் நல்லா அழுக்காக இருக்கக்கூடிய மேட்டை போட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டுருங்க. இதை நல்லா அழுத்தி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி நார்மலாக வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த மேட்டில் உள்ள அழுக்கு எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் வினிகர் ஊற்றுறதுனால அந்த மேட்டில் ஏதாவது கிருமிகள் இருந்துச்சுனாலும் அதுவும் போயிடும். டிப் நம்பர் 3, வீட்டில் முகம் பார்க்கறக்காக எல்லாத்து வீட்லேயுமே கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில் என்ன பிசு பிசுப்பு அழுக்கு இருக்குது அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு காட்டன் துணி இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அந்த துணியில் ஒரு ஐஸ் கட்டி வச்சு நல்லா மடிச்சுட்டு இப்போ அதை வச்சு நல்லா அந்த கண்ணாடி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், அதில் உள்ள எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கு எல்லாமே போயிடும். டிப் நம்பர் 4, பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சுன்னா அதை தூக்கி கீழே போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ண பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இப்போ அந்த கவரை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வச்சு அடுப்பு சிங்க்கு எல்லாமே சுத்தம் பண்ணலாங்க. அடுப்பில் அழுக்கு அதிகமாக இருக்கும்போது இந்த தண்ணியை நல்லா தெளித்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நாரை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி பாருங்கள். அதில் உள்ள அழுக்கு எல்லாமே போயிருக்கும். இதே மாதிரி சிங்க்லேயும் நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 5, தோசை மாவு கடைசி மாவு நல்லா புளிச்சிருச்சு அப்படின்னா அந்த மாவில் வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு சீரகத்தை கொஞ்சம் தேய்ச்சி போட்டுக்குங்க. இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தோசை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட புளிப்பே இருக்காது. இந்த தோசைக்கு எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். டிப் நம்பர் 6, ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருங்க. தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறமா நல்லா அழுக்காக இருக்கக்கூடிய வெள்ளை துணியை அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. ஒரு மூடி அளவுக்கு துணி துவைக்கக்கூடிய லிக்விடு ஊற்றி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பும் போட்டுடலாங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா எப்பவும் துவைக்கிற மாதிரி துவைச்சிருங்க. இந்த மாதிரி துவைக்கிறதுனால அந்த துணியில் உள்ள அழுக்கு எல்லாமே போயிருங்க. வெள்ளை துணி துவைக்க துவைக்க கலர் மாறின மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் துவைச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த வெள்ளை துணி கலர் மாறாமல் வெள்ளை கலராகவே இருக்கும். டிப் நம்பர் 6, உருளைக்கிழங்குல முளப்பு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்குல முளப்பு வந்தால் அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முளப்புகள் உருளைக்கிழங்குல வராமல் இருக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு கூடையிலேயே வந்து பூண்டும் போட்டு வச்சுருங்க. இதனால் வந்து உருளைக்கிழங்குல வந்து முளப்புகள் வராமல் இருக்கும். பூண்டு உருளைக்கிழங்குல போட்டு வைக்கிறதுனால உருளைக்கிழங்கு சமைக்கும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். டிப் நம்பர் 8, எலுமிச்சம்பழம் அழுகி போச்சுன்னா அது அழுகுன பகுதியை மட்டும் கட் பண்ணி தூக்கி வீசிட்டு மீதி இருக்க பகுதியில் உள்ள சாறை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் வினிகரும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்குங்க. இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி எடுத்துக்கோங்க. வீட்டில் பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதனால வீட்டில் பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்காது.
டிப் நம்பர் 9, முருங்கைக்காய் வந்து வீட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது நீண்ட நாள் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
முருங்கைக்காய் வீட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை நீண்ட நாள் கெட்டு போகாமையும் வாடாமையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஃபஸ்ட்டு முருங்கைக்காயை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க.
முருங்கைக்காயை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயை கட் பண்ண பகுதியில் அந்த முருங்கைக்காய் மேலேயெல்லாம் தடவி விட்டுருங்க.
இதே மாதிரி எல்லா முருங்கைக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் எடுத்துட்டு கட் பண்ண பகுதியிலையும் அந்த முருங்கைக்காய் மேலேயும் அந்த எண்ணெயை நல்லா தடவி விட்டுருங்க.
இதெல்லாம் நல்லா தடவி விட்டதுக்கப்புறமா ஒரு கவரில் இந்த முருங்கைக்காய் போட்டுட்டு இதை நல்லா கட்டிட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
இந்த மாதிரி எல்லா முருங்கைக்காயிலையும் எண்ணெய் தடவி விட்டதுக்கு அப்புறமா வீட்டில் ஏதாவது கவர் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு அந்த கவருக்குள்ளே இந்த முருங்கைக்காயை போட்டுட்டு அந்த கவரை நல்லா கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க.
இந்த மாதிரி பண்ணுறதுனால முருங்கைக்காய் எத்தனை நாளாலும் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எத்தனை நாள் ஆனாலும் அந்த முருங்கைக்காய் வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.